தாயை இழந்த பனிரெண்டு பன்றிக்குட்டிகளுக்கு தாய்ப்பன்றியாய் வடிவெடுத்து பாலூட்டிய பரோபகாரி சிவபெருமான். பன்றிக்குட்டிகளுக்காக இறங்கி தானே தாய்ப்பன்றியாக வடிவமைத்து அந்த பன்றிக்குட்டிகளின் பசியை போக்கிய சிவபெருமான் தன்னை நாடி வரும் பக்தர்களின் குறைகளை அறிந்து அவர்களுக்கு நிறைகளை தருவதற்கு எத்தனை வல்ல பெருமானவர். திருவிளையாடற் புராணத்தில் நாற்பத்தி ஐந்தாவது திருவிளையாடலாக பன்றிக்குட்டிகளுக்கு முளைப்பால் கொடுத்த படலம் என்று கதை வருகிறது. மதுரை சொக்கநாத பெருமான் அந்த பன்றி குட்டிகளுக்காக தானே தாய் பன்றியாக வடிவமைத்து அந்த குட்டிகளுக்கு பசியை போக்கினார் என்பது ஐதீகம்.